பாருங்க, இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னொரு இடத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31, 32, 34 வரைக்கும் வாசிங்க, 34 வரைக்கும்.
கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூம் பட்டணத்துக்கு வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
அவருடைய வசனம் அதிகாரமுள்ளதாய் இருந்தபடியால்,
அவருடைய வசனம் அதிகாரம் உள்ளதா இருந்தபடியால்,
அவருடைய போதகத்தை குறித்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
அவருடைய வசனம் என்னவா இருந்ததா?
அதிகாரம்.
அதிகாரம் உள்ளதா இருந்தபடினால் அவருடைய போதகத்தை குறித்து அவர்கள் என்ன செஞ்சார்களாம்?
ஆச்சரியம்.
33.
ஜெபாலயத்திலே அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான்.
இருந்தான். அவர் நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் எங்களை கெடுக்கவா வந்தீர்?
என்ன?
உம்மை இன்னார் என்று அறிவேன், தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்தது. அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு போ என்று அதை அதட்டினார். அப்பொழுது பிசாசு அவனை நடுவே விழத்தள்ளி அவனுக்கு ஒரு சேதமும் செய்யாமல் அவனை விட்டு.
போய்விட்டது.
36. எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன வார்த்தையோ?
இதோ
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, இது என்ன?
வார்த்தையோ.
நான் சொல்றேன், இது வேற எந்த வார்த்தையும் இல்ல. ஆல்ரெடி வேதபாரகரும் பரிசேயரும் பிரசங்கம் பண்ண வார்த்தை.
ஆமென்.
அவன் சொல்லாமா?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா அவங்க வாயிலிருந்து புறப்பட்ட போது இந்த வார்த்தைக்கு இவ்வளவு அதிகாரம் என்ன செய்யல.
இல்லை.
நான் இன்னொரு காரியத்தையும் உங்க கூட கேட்கிறேன். இந்த பிசாசு பிடிச்ச மனுஷன் எங்க இருந்தான்? எங்க இருந்தான்?
ஜெபாலயத்தில்.
இல்லைங்க, நல்லா எங்க இருந்தாங்க?
ஜெபாலயத்தில்
ஜப ஆலயத்துல என்ன செஞ்சான்?
இருந்தான்.
இருந்தான். அவன் பக்கத்துல இவன் பேய் ஆடையும் கவனிங்க, அவன் பக்கத்துல இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்? இவ்வளவு நாளும் பேய் பிடிச்சவங்க கூட தான் என்ன செஞ்சிருக்கான், இது நமக்கு என்ன செஞ்சுட்டு தெரியாம என்ன செஞ்சுட்டு. கவனிங்க கவனிங்க, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. என்னடா இவ்வளவு நாளும் பேய் கூட தான் என்ன செஞ்சிருக்கிறோம், உட்கார்ந்து ஆராதிச்சிருக்கிறோம், அதுவும் நல்லா என்ன செஞ்சிருக்குது சொல்லுங்களேன், ஆராதிச்சிருக்குது, அதுவும் கர்த்தரை துதிச்சிருக்குது. ஆனா இன்னைக்கு தான் அத தேவன் அல்லேலூயா அந்த சத்தியத்தில் உள்ள அந்த தெய்வீக அதிகாரம் வெளிப்பட்ட போது அதால உள்ள இருக்க முடியல. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் சொன்னேன், சத்தியத்தை கை கொள்ளுகிற ஜனங்களிடத்திலே சரி, சத்தியத்தினுடைய சார்பில் நிற்கிறவர்களுடைய நிற்கிற ஜனங்களிடத்திலையும் சரி, ஒரு தெய்வீக அதிகாரம் என்ன செய்யுது இருக்குது. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
நான் சொல்றேன், சத்தியத்தை கை கொள்ளுகிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்வார். அப்ப நான் சொல்றேன், சத்தியம் என்பது ஒரு தெய்வீகமான காரியம். சொல்லுங்க, சத்தியம் என்பது என்ன?
தெய்வீகமான காரியம்.
அப்போ நீங்க சத்தியத்தை கை கொள்ளும் பொழுதுதான் உங்களை பார்த்து சத்துரு சொல்லுவான், இவன் தேவனுடைய மனுஷன். இவன் யாரு?
தேவனுடைய மனுஷன்.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா விளங்கலையோ? அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தியத்தை கை கொள்ளுகிற மனுஷன் தான் யாரு?
தேவனுடைய தேவனுடைய மனுஷன்.
சொல்லுங்களேன். ஏன்னா அதுக்கு ஒரு தெய்வீக அதிகாரம் இருக்குதுன்னா, அது ஒரு தெய்வீகத்துக்கு அடுத்த காரியம்னா நிச்சயமா கவனிங்க, சத்தியத்தை கை கொள்ளுகிற மனுஷன் என்ன மனுஷன்? அவன் பேரு தேவனுடைய மனுஷன், தேவனுடைய மனுஷி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதத்துல நிறைய பேருக்கு இந்த தேவனுடைய மனுஷன், இந்த தேவனுடைய மனுஷிங்கிற வார்த்தை என்ன செய்யாது, இருக்காது. ரொம்ப ரேர், விரல் விட்டு என்ன செஞ்சு.